ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜெபம் பண்ணீங்களா? என்ன ஜெபம் பண்ணீங்க? எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் உங்க ஜெபம் இருக்குமா? சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்வீங்களா? அது வேணும் இது வேணும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டு கேட்பீங்களா? இல்லைன்னா கடவுள்கிட்ட நீங்க இதெல்லாம் இப்படி இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பீங்களா? ஒரேடியா கேள்விகளா கேட்டுட்டு போறேனா? ஒரு கேள்விக்கு பதில் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த கேள்வியை கேட்கிறேன். சரி, மொத்தமா எல்லா கேள்விக்கும் பதிலை நினைச்சுக்கிட்டே நிகழ்ச்சிக்குள்ள போங்க.
தினமும் அவங்க வீட்ல ராத்திரி குடும்ப ஜெபம் நடக்கும். ஆனா பொதுவா சனிக்கிழமைகள்ல எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து குடும்ப ஜெபம் பண்ணிட்டு ரொம்ப நேரம் பேசுவாங்க. அன்னைக்கும் அப்படித்தான். தினத்தியானம் புத்தகத்தை சாஷா வாசிக்க, பைபிள்ல ஒரு பகுதிய ஆரவ் வாசிக்க, அப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பகுதியை விளக்கிச் சொல்ல, அம்மா ஜெபம் பண்ணி முடிச்சதும் எல்லாரும் ரிலாக்ஸ்டா உட்கார்ந்தாங்க. சாஷா யோசனையோட பேசினா. நாம தினமும் தினத்தியானத்தை வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வித்தியாச வித்தியாசமான தாட்ஸ் யோசிச்சு அனலைஸ் பண்ண நல்லா இருக்குது. பைபிள வாசிச்ச பகுதியை அப்பா விளக்கி சொல்றதும் நல்லா இருக்குது. ஆனா நம்ம பண்ற ஜெபம் சரியாங்கிற கேள்வி என்கிட்ட எழும்பிக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னான். உடனே அம்மா திடுக்கிட்டு, என்ன சாஷா என்ன சொல்ற, நம்ம ஜெபத்துல என்ன தப்ப கண்டுபிடிச்சிட்டேன்னு கேட்க சாஷா தயங்கிக்கிட்டே சொல்ல ஆரம்பிச்சா. தினமும் நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்றீங்க, கேக்குற விஷயத்தையே கேக்குறீங்க, உலகத் தலைவர்களுக்காக, நோயாளிகளுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காகலாம் ஜெபம் பண்றீங்க. ஒரே விதமான வார்த்தைகள், ஏதோ கடமைக்காக பண்றது மாதிரி எனக்கு தோணுது. தினமும் சொல்றதையே திரும்ப திரும்ப சொல்றது ஏதோ கிளிப்புல பேசுறது மாதிரி இருக்குது. இத கேட்க கடவுளுக்கே போர் அடிக்காதா அப்படின்னு கேட்டா. அப்போ தினமும் புதுசு புதுசா கதை சொல்றது மாதிரியா ஜெபம் பண்ண முடியும்னு அம்மா கொஞ்சம் எரிச்சலோட கேட்க அப்பா இடையில புகுந்தாரு. கோபப்படாத லலிதா, சாஷா என்னதான் சொல்ல வரான்னு கேப்போமே. உடனே ஆரவ், நானும் இத பற்றி அடிக்கடி யோசிச்சிருக்கேன். நானும் சாஷாவும் நல்லா படிக்கணும், அன்னைக்கு பரீட்சை இருந்தா பரீட்சை நல்லா எழுதணும், நல்லவங்களா இருக்கணும், கடவுளுக்குள்ள வளரணும்னு ஜெபம் பண்றீங்க. அப்பா சுகத்துக்காக உங்க சுகத்துக்காக ஜெபம் பண்றீங்க. நம்ம கடன் நீங்கணும், கார் வாங்கணும்னு ஜெபம் பண்றீங்க. அப்புறம் சித்தி சித்தப்பா பிள்ளைங்க அத்தை மாமா பிள்ளைங்களுக்காக ரெண்டு வரி. அப்புறம் சாஷா சொன்ன மாதிரி தலைவர்கள் வியாதியஸ்தர்கள் கஷ்டப்படுறவங்களுக்காக ரெண்டு வரி.
இதேதான் தினமும் பண்றீங்கன்னு சொன்னான். எப்படித்தான் ஜெபம் பண்ணணும்னு சொல்றீங்கன்னு அம்மா கேட்க, ஆரவ், நாங்க சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு என்ன தெரியும், நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னான். உடனே அப்பா, நீங்க ரெண்டு பேரும் எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். இனிமேல் ஒருத்தர் மட்டும் ஜெபம் பண்ணாம எல்லாரும் பண்ணுவோம். இன்றைய தினம் நாம எப்படி சோதனைகளை மேற்கொண்டோம் அல்லது எப்படி தோல்வி அடைஞ்சோம்னு சொல்வோம். நம்முடைய கடமைகளை சரிவர செஞ்சோம்னா அதுக்கு நன்றி சொல்வோம். செய்யாட்டி மன்னிப்பு கேட்டு அடுத்த நாள் அதை சரியா செய்யறதுக்கு ஆண்டவரோட உதவிய கேட்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில வச்சிருக்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்கிடும் மனப்பக்குவத்தை கேட்போம். இன்னைக்கு நாம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தோமா? எத்தனை பேருக்கு முன்னால ஒரு நல்ல மாடலா இருந்தோம்? கடவுளோட அன்பை யார்கிட்டையாவது பகிர்ந்துகிட்டோமா? இத பற்றியெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்வோம். கிடைச்ச வாய்ப்புகளுக்கு நன்றி சொல்வோம். பாடங்கள் புரியாம படிக்க கஷ்டமா இருந்தா அதையும் சொல்வோம். உலக பிரகாரமான காரியங்களையும் கேட்போம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம சரியான பாதையில போறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடவும் நம்ம ஜெபம் நமக்கு உதவியா இருக்கட்டும். நம்ம ஜெபத்துல ஒரு பர்சனல் டச் இருக்கட்டும். என்ன இப்படி ஜெபிப்போமான்னு கேட்டாரு. ஆரவும் சாஷாவும் சந்தோஷமா தலையாட்டினாங்க. உடனே அம்மா, நான் என் தனி ஜெபத்துல இப்படி ஜெபிப்பேன், இனிமேல் குடும்ப ஜெபத்திலையும் இப்படி ஜெபிக்கணும். அப்புறம் நன்றி சொல்ல மறந்துடக்கூடாது. நிறைய விஷயங்களை நம்ம டேக் it for கிராண்டடா எடுத்துக்கிடுவோம். உதாரணமா நம்ம ஹெல்த், வெதர், நம்ம படிக்கிற ஸ்கூல், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், இப்படி ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லணும்னு சொல்ல சாஷா எழும்பி ஜெபம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை வாசிச்சேன், அதை எடுத்துட்டு வந்து வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமா போய் அதை எடுத்துட்டு வந்து வாசிச்சா. என் ஜெபம் மிக கவனத்தோடு ஒவ்வொன்றையும் திட்டமிட்டேன். ஒளி வீசும் எதிர்காலம் கண்ணுக்குத் தென்பட்டது. என் கனவுகளும் நம்பிக்கைகளும் உயரப் பறந்தன. இரவின் நிழல் கூட எனக்கு தெரியவில்லை. அதன் பின் பொழுது முடியும் அந்த நேரத்தில் நான் என் வழக்கமான பிரார்த்தனைக்காக முழங்காலிட்டேன். அன்புள்ள கடவுளே, என்னுடைய திட்டம் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும், என் கனவுகளையும் நம்பிக்கைகளையும் மெய்ப்படுத்தும் என பிரார்த்தித்தேன். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல என் ஒவ்வொரு திட்டமும் தோல்வியை தழுவியது. என் கனவுகள் அழிந்து சிதைந்தன. என் லட்சியங்கள் மறந்தன. தோல்வி எனது கிரீடமானது. ஏன் ஏன் இப்படி ஆனது? குழம்பினேன், துவண்டேன், காரணம் புரியவில்லை. கடவுளே, முழங்கால் படியிட்டு பிரார்த்தனை செய்துவிட்டுத்தானே ஒவ்வொன்றையும் தொடங்கினேன். உம் அருளை வேண்டி நின்றேனே, ஏன் இப்படி ஆனது? அன்று இரவின் அமைதியில் இருட்டிலிருந்து ஒரு இனிய குரல் கேட்டது.
உன் திட்டங்களை தீட்ட என்னை ஏன் நீ அனுமதிக்க கூடாது? உன் எதிர்காலத்தை என் கையில் விட்டுவிட்டு நீ அமைதியாக இரு, நான் உன்னை வழி நடத்துவேன். குரலின் உள் அர்த்தம் புரிந்து ஆவி சிலிர்த்தேன். வெட்கத்தால் என் தலை கவிழ்ந்தது. பெருமை போய் பணிவு வந்தது. புதிய ஒளி எனக்குள் புகுந்ததும் நான் என்னை தாழ்த்தினேன். என் பிரார்த்தனை மாறிவிட்டது. கடவுளே, என் திட்டம் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும் என்று சொல்லாமல், அன்பு கடவுளே, எனக்காக நீர் திட்டமிடும், என் எதிர்காலம் உம் கைகளில். சாஷா வாசிச்சு முடிச்ச உடனே, ஆற வாவ், எவ்வளவு அழகான கவிதை. கடவுளே இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு கடவுளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலா நீங்க எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து என்னைய வழி நடத்துங்க அப்படின்னு கேட்கணும். என்ன அழகா கவிஞர் எழுதியிருக்காருன்னு சொன்னான். அப்பா, உண்மைக்குமே இது நல்ல கவிதை தான். நாம குடும்ப ஜெபம் ராத்திரி பண்றோம். ஆனா நீங்க காலையில எழும்புன உடனே தனி ஜெபம் பண்றீங்க. அந்த நாளை நாம எதிர்கொள்ள நமக்கு தைரியத்தையும் விவேகத்தையும் ஞானத்தையும் தாரும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நான் தினமும் காலையில வில்லியம் பார்க்லேயோட More Prayers for the Plain Man அப்படிங்கிற புக்கை வாசிப்பேன். அதுல முப்பத்தோரு நாள் காலைக்கும் மாலைக்கும் ப்ரேயர் இருக்கும். முதல் நாள் காலையில உள்ள ஜெபத்தை நான் தமிழ்ல எழுதி வச்சிருக்கிறேன், வாசிக்கிறேன்னு சொல்லிட்டே பைபிளை திறந்து அதுல இருந்த ஒரு பேப்பரை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாரு. பரலோக பிதாவே, இன்று எனக்கு வரும் அனைத்தையும் சரியான முறையிலும் சரியான மனநிலையிலும் எதிர்கொள்ள எனக்கு உதவி செய்யும். எனது வேலையை மகிழ்ச்சியுடன் அணுகவும் எனது பணிகளை உறுதியுடன் செய்யவும் எனக்கு உதவி செய்யும். மக்களை மரியாதையுடன் சந்திக்கவும் தேவைப்பட்டால் முட்டாள்களை மகிழ்ச்சியுடன் பொறுத்து கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும். ஏமாற்றங்கள், தொல்லைகள், தடைகள், எதிர்ப்புகளை அமைதியாகவும் எரிச்சலின்றி எதிர்கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும். தாமதங்களை பொறுமையுடனும் நியாயமற்ற கோரிக்கைகளை தன்னடக்கத்துடனும் எதிர்கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும். புகழ்ச்சியை பணிவுடன் ஏற்றுக்கொள்ளவும் விமர்சனங்களை கோபப்படாமல் பொறுத்து கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும். இன்று முழுவதும் என்னை அமைதியாக வைத்திரும். இதே மாதிரி ஆண்டவர்கிட்ட நம்மள ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும்னு சொன்னாரு. எல்லாரும் அவர் சொல்றத ஆமோதிக்கிறது மாதிரி தலையாட்டினாங்க. வணக்கம். பிரார்த்தனை பிரார்த்தனை நம்முடைய உயிர் மூச்சு. ஜெபம் நம் ஜீவன். ஜெபத்தை பற்றி நம்ம நிறைய கேட்கிறோம், வாசிக்கிறோம். ஆனாலும் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்குது? அதை தாரும் இதை தாரும்னு பெரிய லிஸ்ட் போட்டு கேட்கறது மாதிரி தானே இருக்குது. ஜெபம் முக்கியம். அதுவும் நம்ம சரியா ஜெபம் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஜெபத்தை பற்றி இன்னைக்கு நாம தெளிவா பார்க்கலாம். இன்னைக்கு ஜெபத்தை பற்றி பேச நம்மிடையே டாக்டர் எஸ்தர் ஞானமணி வந்திருக்கிறாங்க. வணக்கம் எஸ்தர்.
வணக்கம்க்கா.
நீங்கள் எங்கள் ஸ்டுடியோக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கு வந்து நம்ம பேச போகிற ஒரு தலைப்பு பிரார்த்தனை. பிரார்த்தனா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஜெபம்னு சொல்லி நம்ம பேசுகிறோம். விண்ணப்பம் செய்கிறது, மன்றாடுதல், இதெல்லாமே ஒரு ஜெபத்தினுடைய வார்த்தைகள் தான். இன்றைக்கு பார்த்தோமானால் அது வந்து ஒரு ரிச்சுவலாக, அது ஒரு சம்பிரதாயத்துக்காக நான் வந்து காலையில் எழும்பி நான் வந்து உண்மையாக என்னோட மனசு தேவனோட கனெக்ட் ஆச்சா அப்படின்றது வந்து ரெண்டாவது தான். ஒரு ரிலேஷன்ஷிப். இது வந்து எப்படி வந்து ஒரு அம்மாட்ட ஒரு பிள்ளை பேசுது, அம்மா ஹலோம்மா எஞ்சிட்டேன், நல்லா இருக்கீங்களா, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு ஒரு மனசை விட்டு பேசுகிறதுக்கும் சும்மா ஒரு பேசணுன்ற ஒரு கடமைக்காக பேசுகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. என்னுடைய அப்பா இந்த நாளை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் நன்றி சொல்லணும், என்ன நீங்கள் கரம் பிடிச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அன்பான ஒரு பாசத்தோட அப்பாவுக்கு நன்றி சொல்லி, அப்பா இந்த நாளில் என்னை நடத்துங்கன்னு சொல்லி சொல்கிற ஒரு பிள்ளையை போல என் கையை பிடிச்சு நடத்துங்கன்னு சொல்கிற அந்த ஒரு உறவு, அந்த ஒரு முக்கியமான ஒரு புனிதமான ஒரு உறவு தான் ஜெபம் என்று சொல்லி நம்ம அழைக்கிறோம். நம்ம அவரோட பேசுகிறோம், அவர் நம்மோட பேசுவார். டிஜிஎஸ் தினகரன் அங்கிளை பற்றி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு நல்ல ஒரு தேவனோட உறவாடின ஒரு நல்ல ஒரு மாமனிதர், ஒரு பெரிய ஊழியக்காரர், மிகவும் வல்லமையான காரியங்களை செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தோன்னா, அவங்களுடைய ஜெபம் வந்து ஏதோ நான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கிறேன், கட கட கடன் இன்னைக்கு நான் போகிறேன், இன்னைக்கு நான் இதை செய்ய போகிறேன், என் கூட வாங்க, ஆசீர்வதிங்க, என்னை பார்த்துக்கோங்க, அவர் நம்மளை கேட்குறாரா என்னன்ற ஒரு இது கூட இல்லாமல் நம்ம சில நேரங்களில் சொல்கிற மாதிரி இல்லாமல் ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்குமா. அவர் வந்து தேவனோடு பேசுவதும் தேவன் அவரோடு பேசுகிற சத்தத்தை கேட்கிற ஒரு அனுபவமாக அப்படிப்பட்ட ஒரு நெருங்கிய உறவு அவர் வைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம எவ்வளோ நேரம் தேவனோட நாம் செலவழிக்கிறோம் என்கிற ஒரு காரியம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ வந்து ஒரு சடங்காச்சாரமாக ஒரு சம்பிரதாயத்துக்கு என்னோட மனசு நிறைவுக்காக எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணுன்றதுக்காக ஒரு ஜெபமாக இல்லாமல் எழும்பியாச்சு, ஜெபம் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சில நேரம் பைபிள் வாசிக்கிறது கூட ஒரு வசனத்தை ஐயோ வாசிக்காமல் போனால் எனக்கு என்னமோ ஆயிருமோன்னு ஒரு பயம் கூட சில நேரம், அதுக்காக ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு ஓடிடுறது.
காலையில் எழும்பியாச்சு, ஜெபம் பண்ணியாச்சு, ம் முடிஞ்சது. ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு ஓடிடுறது. ம்
இன்றைக்கி அதுவும் இல்லாமல் கேலண்டரில் இருக்க வசனத்தை வாசிச்சுட்டு போகிற ஆட்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்,
இன்றைக்கி நமக்கு ஃபஸ்ட்டு வீடியோஸில் இருந்து நாவல்ஸை வாசித்த காலம் ஷார்ட் ஸ்டோரியாக மாறி, ஷார்ட் ஸ்டோரி வந்து இப்போ வந்து ஒரு ஒரு பேஜ் டிட்பிட் இப்போ வந்து அதே மாதிரி வசனமும் கேட்குறாங்க, ஜெபமும் பண்ணிக்கிறாங்க அக்கா.
டிட்பிட்டு.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் மாதிரி இப்போ நிறைய பேருடைய ஜெபமும் ரொம்ப ரொம்ப குறுகி போயிருச்சு. முன்னாடி காலத்தில் சொல்லுவாங்க ஜெப அறை வேணும் தேவனுக்கு. எப்படி மற்ற மார்க்கங்களை நம்ம பார்த்தோம்னா ஒரு பூஜை அறை இருக்குது. ஆனால் அன்னைக்கு நம்ம வீடுகளில் பார்க்கோம்னா ஒரு ஜெப அறை இருக்கிற ஒரு வீடை பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஜெப அறை கூட வேண்டாம், ஒரு இடத்துல வந்து நான் போய் ஜெபம் பண்ண இருந்தேன், ஒரு குவயட் டைம்.
நிச்சயமாக வேண்டும். அதே மாதிரி ஜெபத்தில் வந்து பார்த்தோன்னா ஆக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. A for adoration, C for confession, T for thanksgiving and S for supplication. இந்த ஆடோரேஷன் என்றால் தேவனுக்கு நாம் ந புகழ்ந்து பாடுவது. என்னை இப்படிலாம் நடத்தியிருக்கீங்களே, என்னை தாழ்விலிருந்து என்னை நினச்சி பார்த்துருக்கீங்களே, உங்களுக்கு நன்றி. என்னை ஒரு ஆபத்துலேருந்து காப்பாற்றுனீங்களே, உமக்கு நன்றி. அந்த மாதிரி அவரை புகழ்ந்து பாடுவது, இதுவும் ஜெபத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. எடுத்த உடனே வந்து மேட்ருக்கு போகிறது. ஒரு எஸ்ஸே எழுதணுன்னா கூட அதுக்கு வந்து ஒரு காம்பனன்ஸ் இருக்குது, அதுக்கு எப்படி ஆரம்பிக்கிறோன்னு இருக்குது. எல்லாத்துக்குமே ஆரம்பம் ஒரு முடிவு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஜெபத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குது, ஒரு முடிவு இருக்குது. அந்த ஜெபத்தில் வந்து முதலாவதாக நம் தேவனை நாம் புகழ்ந்து பாடி அவருக்கு ஆடோரேஷன், அவரை புகழ்ந்து பாட வேண்டும். அடுத்ததாக கன்ஃபெஸ் பண்ணணும். ஏதாவது மனுஷர்கள், இது வந்து தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நான் செஞ்ச தவறை நான் வருந்துறேன், இது பெரிய பாவம் பண்ணிட்டு இருந்து தான் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. டெய்லி ஏதோ ஒரு சின்ன சின்ன காரியங்களை நாம் தவறி இருந்தோமானால் இது நம்மளுடைய உறவை தேவனோடு சரியாக நடத்துவதற்கு, ஒரு மனசாட்சியில் எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் நாம் தேவனோடு பழகுவதற்கும் மற்றவர்களோடும் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ஆண்டவரோட சமூகத்தில், ஆண்டவரே இந்த மாதிரி நான் நேற்று ஒருத்தவங்ககிட்ட பேசிட்டேன், என்னை மன்னிங்க, இல்லைன்னா உமக்கு யாருக்குமே தெரியாது இந்த தாட் ப்ராசஸில் நான் இது பண்ணேன், அதை கூட நீங்கள் மன்னிங்கன்னு சொல்லி ஆண்டவரோட நாம் சொல்ல வேண்டும். அடுத்ததாக thanks giving. Thanks giving, அவருக்கு ம நன்றி சொல்கிறது. இந்த மாதிரிலாம் எனக்கு நீங்கள் செஞ்சீங்களே, பழசில் தேவன் செய்த நன்மைகளை முதலாவதாக அவர் யார் என்று சொல்லி அவரை புகழ்வது. இந்த thanks கிவிங்கிறது ஒருத்தவங்க நமக்கு ஒன்று கொடுத்தாங்கன்னா தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்குற ஜீவன், எஸ்பெஷலி ஆஃப்டர் கொரோனா நம்ம விடுற மூச்சே ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. எத்தனை ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் நமக்கு போடுறது, ஆண்டவர் நமக்கு எவ்வளோ அழகாக நமக்கு சுகம்பலன் ஜீவனை கொடுத்து நம்மளை உடுத்து விற்று நம்மளை அழகாக நடத்துகிறாரு. அவருக்கு நன்றி சொல்லணும். என்னை இப்படிலாம் நீங்கள் நடத்துகிறீங்களே ஆண்டவரே, எனக்கு நன்றின்னு சொல்லணும். அடுத்ததாக அடுத்தவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சப்ளிகேஷன், நமக்காக ஜெபிக்க வேண்டும், இந்தந்த காரியங்கள்லாம். அப்போ ஜெபம்ன்றதுக்கு ஒரு படி இருக்குது. இந்த படிகளை ஏறி வந்து அவரோட சமூகத்திலே அப்போ நாம் நேரம் எடுத்து நாம் ஜெபத்திலே நாம் செலவிட வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜெபம்ன்றது வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து ஆண்டவர் செய்கிறதுக்கு அவர் நான் வந்து டியூன் பண்ணுற ஒரு இதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டம். ஜெபம் என்பது நாம் போடுற திட்டத்துக்கு தேவனை வந்து எஸ்ன்னு சொல்லி போட்டு அக்ரிமெண்ட் போட்டு எழுதுகிற நேரம் கிடையாது. It is not an agreement, it is aligning with God's will. தேவனோட சித்தம் என் வாழ்க்கையில் என்ன? இப்போ நான் வந்து சொல்வேன் எனக்கு இதுதான் வேணும், இந்த கோர்ஸ் தான் படிக்கணும்னு இருப்பேன். ஆனால் ஆண்டவர் வந்து பார்த்தா டைரக்ஷனே மாற்றி விடுவார். அந்த கோர்ஸ் இருக்கிற எல்லா காலேஜ்லேயும் பார்த்தா அட்மிஷன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். ஆனால் ஆண்டவர் வந்து என்னை வேற, அதுதான் அவரோட சித்தம். அப்போ நான் என்ன பண்ணணும், இப்போ சித்தோன்னு சொல்கிறதுலையே பர்ஃபெக்ட் will and பெர்மிசிபிள்னு இருக்குக்கா. ஒன்று வந்து பர்ஃபெக்ட் வில்னா பரிபூர்ணமான சித்தம். நம்ம இப்போ நம்ம ஜெபிக்கிறது வந்து ஆண்டவரே என் வாழ்க்கையில் உங்களோட பரிபூர்ணமான சித்தம் விளங்கணும், அதற்கேற்ற மாதிரி என்னை நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ தான் சொல்லுவாங்க, சில நேரம் ஜெபத்தில் வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுக்கறதில்ல, ஒரு பிளெயின் ஷீட்டில் எடுத்து கையெழுத்து போட்டு இதை நீங்கள் நிரப்பிக்கோங்க, அதுதான் அந்த பூரண சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கறது. பெர்மிசிபிள்னா என்னென்னா, சில நேரத்தில் ஆண்டவர் வந்து அது அவருடைய பரிபூர்ணமான சித்தம் இல்லை, ஆனாலும் சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்பார். அதுதான் அந்த பெர்மிசிபிள்ன்றது. இது வந்து ஜெபத்தில் வந்து சில நேரங்களில் நம்ம அந்த மாதிரி சிலவங்க உபவாசம் போடுவாங்க. எதுக்குன்னா ஆண்டவர்கிட்ட நான் கேட்டால் கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன்னு. ஆண்டவரோட பதிலும் வந்து மூணு நாலு விதத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக பதில் இருக்குது, பதில் இல்லாமல் ஆண்டவர் இருக்க சொல்ல இருக்கவே மாட்டார். எப்படி இருக்கும் பதில்னா, ஒன்று எஸ்ன்னு இருக்கும், ஆம்னு நம்ம கேட்குறதுக்கு அவரோட சித்தத்தின்படி இருந்தால் கொடுத்துருவாரு. இப்போ நம்ம பாப்பா வந்து சின்ன பிள்ளை, அவள் வந்து சொல்வா எனக்கு இந்த இது வாங்கி கொடுங்க. நமக்கு தெரியும் இந்த வயசில் இந்த கேட்ஜெட்டு வாங்கியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரியும். அப்போ ஆண்டவர் தெரியும் நமக்கு எப்போ என்னது தேவைன்னு அவருக்கு அறிவார். அவர் தான் நம்மளை படைத்தவர், அவர் நம்மளை நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு சரியான நேரத்தில் கொடுக்க தெரியும். சில நேரம் இது வேணவே வேணாம், கொடுத்தோம் இது ஒன்றுமில்லாமல் ஆயிடுவோம் அப்படின்னு தெரியும். அப்போ நமக்கு தரமாட்டார். அப்போ ஒன்று எஸ்ன்னு சொல்லி தருவார், அவருக்கு சித்தம், நமக்கு அது நன்மைனா. நமக்கு அது தீமைனா நோன்னு சொல்லி அதை நான் அனுமதிக்க மாட்டார். இல்லைன்னா சில இடத்துக்குள்ள not now wait, அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியணும். அந்த மாதிரி சில நேரங்களில் இந்த வெயிட்டிங் ப்ராசஸ் வந்து is not a wasting time. அந்த கடவுளோட சமூகத்தில் காத்திருந்து இந்த ஜெபத்துலையுமே நம்ம வந்து வேதத்திலே பார்த்தோமானால் சாலமோன் ஞானி வந்து அவருக்கு ஞானம் தேவைப்பட்டுச்சு. நம்ம இன்னைக்கு ஜெபத்தில் வந்து எல்லாத்தையும் கேட்கலாம், எதனாலும் கேட்கலாம். ஞானத்தில் குறைவுள்ளவங்க கூட படிக்கிறவங்களா இருக்கலாம், வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். வேலை ஸ்தலத்தில் ஆண்டவரே எனக்கு ஞானத்தை வேணும் அப்படின்னு நான் கூட இங்கே வந்து பேசுறது கூட ஆண்டவரே உங்களோட ஞானம் விளங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணி தான் வந்தோம். அப்படி நம்ம எல்லாத்துலேயும் என்னையே டிபெண்ட் பண்ணாமல் ஆண்டவரை சார்ந்து இருக்கிறேன்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சைனே ஜெபந்தான். அதே மாதிரி நெகேமியா பார்க்குற ஒரு ராஜா முன்னாடி நிற்கிறாரு, ஆண்டவரோட சமூகத்தில் வேண்டினான்னு சொல்லி பார்க்குறோம். எஸ்தர் ராஜாத்தியை பார்க்குறோம், எப்படியாக அவங்களுடைய முழு ரேஸையே அழிக்கிறதுக்காக திட்டம் பண்ணியிருக்கிறத மாற்றணுன்றதுக்காக ஒரு பிவட்டல் ரோல், ஒரு முக்கியமான ஒரு பங்கை அவங்க வந்து வகிக்கிறாங்க. அப்போ ராஜாவோட சமூகத்தில் யாரும் கூப்பிட்டு விடலைன்னா போகவே கூடாது. ஆனால் இந்த அம்மா அவ்வளோ ஒரு துணிச்சல், அந்த காலத்திலே ஒரு எம்பவர்டாக ஒரு பெரிய ஒரு புரட்சி செய்த ஒரு ப்ரொட்டஸ்டிங் லேடியாக இருந்தாங்கன்னா அதற்கு காரணம் மூன்று நாள் அவங்களும் அவங்க தாதிமாரும் ஜெபம் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்துவுமே நம்ம இந்த நம்மளுடைய தேவன் மனித ரூபம் எடுத்து வந்த அந்த இறைவன் அவருமே அவருடைய ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நாற்பது நாட்கள் இரவும் பகலும் உபவாசம் இருந்து ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி ஊழியத்திலேயே அவருடைய ஜெபத்திலேயே அவருடைய ஊழியத்தை துவங்கினார். ஜெபத்தின் மூலமாக தான் அவருடைய ஊழியத்தையும் அவர் தொடர்ந்து செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதிகாலையிலே எழும்பி இருட்டோടെ போய் வனாந்தரத்திலே ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும்னு சொல்றோமே, இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணார்? கெத்செமனே தோட்டத்துல என் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்றார். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுள்.
உம்முடைய
அப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இறுக்க ஒன்று பிடிச்சிக்கிட்டு இது எனக்கு வேணும், இது எனக்கு செய்யுங்க அப்படின்னு ஜெபத்துல கேட்கறது ஒரு இம்மெச்சூர்டு ஒரு பிஹேவியர். ஒரு மெச்சூர்ட் கிறிஸ்டியனா அப்படி நம்ம இருக்கணும்னா கண்டிப்பாக இது நீங்க செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்திலே நாம் விட்டுவிட வேண்டும். இந்த கதையில பார்த்தோமானால் எப்படியாக ஒரு குடும்ப ஜெபம் நடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். குடும்ப ஜெபம் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். சனிக்கிழமையானா அவங்க நல்ல நேரம் எடுத்து பார்க்குறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். எப்படி ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகள் இருக்கிறதோ அப்படியாக ஜெபமும் வேத வாசிப்பும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்ககிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்னன்னா, ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா பைபிளே தொட மாட்டாங்க. பைபிளை தட்டி எடுத்து ஷெல்ஃப்ல இருந்து தூசி தட்டி சண்டே எடுத்துட்டு போறது, இல்லை அந்த சண்டையும் போகலன்னா எப்போ போறாங்களோ அப்போ எடுத்துட்டு போறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டும் சேர்ந்ததான் ஒரு பேலன்ஸ் கிறிஸ்டியன் லைஃப். எப்படியாக ஆண்டவரோடு நம்ம பேசிக்கிறோமோ, ஆண்டவர் பேசுவதற்கு நாம் இடம் கொடுக்கிற ஒரு நேரம்தான் இந்த பைபிள். நான்லாம் எத்தனையோ நேரம் நான் வந்து கலங்கி சோர்ந்து போன நேரங்கள்ல ஆண்டவர் என்னோட வேத வசனத்தின் மூலம் பேசியிருக்கிறார். எப்படியாக நான் போகணும் அப்படி ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது இந்த வேத வசனத்தின் மூலமாக வேதம் எனக்கு கால்களுக்கு வெளிச்சம், பாதைக்கு தீபமா இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்மளை நடத்துகிற ஒரு ஒரு டைரக்ஷனல் புக்கு வந்து மேனுவல், this is Bible வந்து தான் மேப். நமக்கு எப்படி எந்த பாதையில் போகணும் அப்படின்றதுக்கு கஷ்டமான நேரத்துலையும் சரி, சுகமான நேரத்தில் இந்த, ஏன்னா யார் வந்து பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த வேதத்தை எழுதுனாங்க. அப்படி அந்த பரிசுத்த ஆவியானவரே நம்ம கூட இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தோன்னா அந்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அதில் தேவன் நம்மளோடு இடைப்படுகிறார். அந்த ஆறுதல், அந்த ஞானம், அந்த இது வேற எ உலகத்தால் கொடுக்கவும் முடியாது, உலகத்தால் எடுத்துக்கொள்ளவும் முடியவே முடியாது. அதனால வேத வசனமும் வாசிக்கிறதும், அதுவும் இல்லாமல் கிரமமாக வேதத்தை வாசிக்க வேண்டாம்க்கா.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க. வேத வசனமும் வேணும் நமக்கு, ஜெபமும் வேணும்.
ஜெபமும் வேணும்.
ரெண்டும் சைட் பை சைடு போகணும் அப்படின்ட்டு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப thanks.
தேங்க்யூக்கா.
தோழியரே, நம்ம கெஸ்ட் ஜெபத்தை பற்றி ரொம்ப அழகா சொன்னாங்க. நானும் என் பங்குக்கு ஜெபத்தை பற்றி சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நாம எப்போ வேணும்னாலும் ஜெபம் பண்ணலாம், எப்படி வேணும்னாலும் ஜெபம் பண்ணலாம். நின்னுக்கிட்டோ உட்காந்துக்கிட்டோ ஏன் பேசிக்கிட்டோ வேலை பார்த்துக்கிட்டோ கூட ஜெபம் பண்ணலாம். இது இடைவிடாமல் பண்ற ஜெபம். ஆனா தனி ஜெபம் பண்ண ஒரு டைமை செட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலையா, சாயங்காலமா, ராத்திரியா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகாலையில ஜெபம் பண்றது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துல வேற நேரத்தை செட் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா நிதானமா ஜெபம் பண்ணணும். அவசர அவசரமா டைமை பார்த்துக்கிட்டே ஜெபம் பண்ணக்கூடாது. பிரார்த்தனைங்கிறது ஆண்டவரோட நாம வைக்கும் உரையாடல். ஜெபத்துல நாம நம்ம நன்றியை தெரிவிக்கிறோம், பாவங்களை அறிக்கை செய்யறோம், தேவனுடைய வழிகாட்டுதலை கேட்கிறோம், நம்முடைய தேவைகளுக்காகவும் மற்றவங்களுடைய தேவைகளுக்காகவும் வேண்டுறோம். இதுக்கு பெரிய சடங்காச்சாரமெல்லாம் தேவை இல்லை. இது கடவுளோட நாம வச்சிருக்கிற பர்சனல் டாக். ஜெபம் பண்ண எதுவுமே தேவையில்லை. ஒரு சின்சியர் ஹார்ட் இருந்தா போதும். பெரிய பெரிய வார்த்தைகளை போட்டு அலங்காரமா ஜெபம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சின்ன வாக்கியங்களை, எளிமையான வார்த்தைகளை உபயோகிங்க. எப்படி ப்ரே பண்ணா ரொம்ப இஃபெக்டிவா இருக்கும்னு பார்க்கலாம். ஓகே, முதல்ல ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாது. கவனத்தை சிதற விடாம கண்களை மூடி கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. வேற எதையும் நினைக்காதீங்க. நாமும் கடவுளும் மட்டும்தான் இருக்கிறோம். முதல்ல நன்றி சொல்லி ஆரம்பிங்க. எத்தனையோ நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்குது. மனசுல என்னென்ன வருதோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கை, குடும்பம், படிப்பு, வேலை, சம்பளம், உறவு, நட்பு, வாழ்க்கையில திருப்தி, ஆன்மீக வளர்ச்சி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டு இதைத்தான் சொல்லுது. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நன்றி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க பாவங்களை அறிக்கை செஞ்சு மன்னிப்பு கேளுங்க. அதைத்தான் எஸ்தரும் சொன்னாங்க. அப்படின்னா நான் பெருசா பாவம் செஞ்சுட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்க கடின வார்த்தைகளை உபயோகிச்சிருக்கலாம், யாரையாவது அலட்சியப்படுத்தி இருக்கலாம், அடுத்தவங்க பின்னால குறை பேசி இருந்திருக்கலாம், பெருமையோட இருந்திருக்கலாம், பொறாமப்பட்டிருந்திருக்கலாம், செய்ய வேண்டியதை செய்யாம செய்ய வேண்டாததை செஞ்சிருக்கலாம். யோசிங்க. முந்தின நாள் நடந்தது எல்லாத்தையும் யோசிங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியா யோசிங்க. எங்க தவறு செஞ்சோம்னு உங்களை நீங்களே அலசி பாருங்க. செஞ்ச தவறுகளுக்கு மனசார மன்னிப்பு கேளுங்க. இனிமேல் அதே தவறுகளை செய்யக்கூடாதுன்னு வேண்டுங்க. மனசு கழுவப்பட்டு சுத்தமா மாறும். ஒன்னு யோவான் ஒன்னு ஒன்பது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். தெளிவான மனசோட அடுத்து உங்க வேண்டுதல்களை அவருக்கு தெரியப்படுத்துங்க. எத்தனையோ பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. பல சவால்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும், தேவைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அவர் பாதத்துல கொட்டி தீருங்க. ஒவ்வொன்னையும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. முடிவு எடுக்கக்கூடிய ஞானத்தை கேளுங்க. அவருடைய வழிகாட்டுதலை வேண்டி நில்லுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஆண்டவர் நமக்கு ஏதாவது உணர்த்தலாம். பேசாம அமைதியா இருந்தா தான் அதை புரிஞ்சுக்கிட முடியும். பரபரப்பு இல்லாம நிதானமா அமைதியா காத்துருங்க. அவருடைய சித்தம் அறியறதுக்காக காத்துருங்க. ஆண்டவர் எந்த வழியை காட்டினாலும் அதுல போக தயாரா இருங்க. மனசு ஓரளவு சமாதானம் அடைஞ்ச உடனே அடுத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. குடும்பத்தார், நண்பர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, பக்கத்து வீட்டார், ஏன் தெரியாதவங்களுக்காக கூட ஜெபிக்கலாம். நம்ம எல்லாருக்காகவும் ஜெபிக்கணும்னு வேதம் சொல்லுது. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஒன்று, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். மற்றவங்களுக்காக ஜெபிக்கணுமேங்கிற கடமைக்காக ஜெபிக்காம மனசார ஜெபியுங்க. அவங்க தேவைகள் சந்திக்கப்படணுங்கிற ஏக்கத்தோட வாஞ்சையோட ஜெபியுங்க. கடைசியா ஆண்டவரை துதிச்சு நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டார், பதில் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஜெபத்தை முடியுங்க. சங்கீதம் நூறு நாலு, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். ஸ்தோத்திர பாட்டை பாடி முடிக்கணும்னாலும் முடிக்கலாம். சரி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும். ஜெபத்திலே தரித்திருந்து ஜெபத்தின் மேன்மை காணச் செய்வீர்.
ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஊக்கத்துடனே ஓர் முகமாய் வாக்கு தத்தத்தை பற்றிக் கொண்டு நோக்கத்தை எல்லாம் நேர்மையாக்கி கேட்கும்படிக்கு கிருபை செய்வீர். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா ஆண்டவர் ரொம்ப பிரியப்படுவாரு. ஆனா சில நேரங்கள்ல நம்ம மனசு உடைஞ்சு துக்கத்துல இருக்கும்போது நம்மளால ஜெபம் பண்ணவே முடியாது, வார்த்தைகள் வாயிலிருந்து வராது. அப்படிப்பட்ட சமயங்களை நம்ம என்ன செய்யணும்? அமைதியா ஆண்டவர் பாதத்துல போய் அமருங்க. நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், அவருக்கு எல்லாமே தெரியும். நீங்க கேட்காமையே உங்க விருப்பங்கள் அவர் நிறைவேற்றுவாரு. உங்களுக்காக யாராவது ஜெபம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அல்லது உங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபம் பண்ண, உங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ண நாங்க ஆவலோட காத்திருக்கோம். எங்க ஃபோன் நம்பரை குறிச்சுக்கோங்க. ஓகே, நம்ம மறுபடியும் பார்க்கலாம். பாய்.